ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தாங்க. எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தி வந்து எப்போதுமே போட்டுட்டு காமிக்கவே முடியாது. ஏன்னா சுட சுட தான் சாப்பிடுவாங்க. தேய்ச்சது வேணாம் அப்படி தான் நான் காமிக்க முடியும். அவங்க ரெண்டு பேருக்கு தான் சும்மா அஞ்சு சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன். இது சுட சுட சாப்பிட்னாலும் ஒன்று ஒன்றா போட போட இவங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் மொத்தமாக சப்பாத்தி எவ்வளோ போட்டு காமிக்கிறது தேய்ச்ச மாவு மட்டும் தான் காமிக்க முடியும். உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் சப்பாத்தி எப்போ சுட்டாலும் பார்த்தீங்கன்னா பூரி மாதிரி ருப்பி வரும். பிச்சு போட்டிங்கன்னா புரோட்டா மாதிரி தான் இருக்கும். அது ஏற்கனவே சேனலில் லாங் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunch menu என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அப்புறமேட்டு வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு தாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நேற்று ஹெவியாக சாப்பிட்டாச்சு, அதனால் இன்றைக்கி லைட்டாக தான். இது வந்து பெப்பர் மஷ்ரூம் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம காம்பினேஷன், ரெண்டுமே காம்பினேஷன். நேற்று ஹெவியாக சாப்பிட்டு இன்றைக்கி லைட்டாக தான் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நூறு பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். புளியெல்லாம் ஊற்ற மாட்டோம். நல்லா கழுவிட்டு அதை எல்லாம் கட் பண்ணிவிட்டு அஞ்சு பத்து பல்லு பூண்டோடு போட்டு கழனி தண்ணி ஊற்றணுங்க. இதுக்குமே இருந்தாலும் சரி சாம்பார் எது கழனி தண்ணி யூஸ் பண்ணணும். கழனி தண்ணி ஊற்றி தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு குக்கர் போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாங்க. ஆறுனோடனே நம்ம அப்படியே கடைஞ்சிக்கலாம். உப்பு போட்டு கடையணும். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர் விசில் வரமுன்னாடி கொஞ்சம் வாழைத்தண்டு நறுக்கி வச்சுக்கலாம். மேல் தோலை சீவிட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இப்படி கையிலேயே நார் எடுத்துக்கலாம். இந்த நார் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நார் கூட சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வாழைத்தண்டு திரி செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சமாக எடுக்கிறது எடுத்து உங்களுக்கு அது மாதிரி திரி இப்படி பாருங்க நீட்டமாக இழுத்தோம்னா அழகாக அப்படியே மெதுவாக இழுத்தோம்னா கரெக்டாக நார் மாதிரி வந்துடும், உங்களுக்கு திரி மாதிரி வந்துடும். இந்த ஒரு வாழைத்தண்டுக்கு எனக்கு அஞ்சு வா அஞ்சு திரி கிடச்சிச்சுங்க. மொத்தமாக லாஸ்ட்டில் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். லாஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நார் எடுத்துகிட்டு அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கழனி தண்ணியில் போடணும். இல்லாட்டினா வாழைத்தண்டு வந்து கருத்துருங்க. இல்லாட்டி மோரில் கூட போடலாம். பட் ஆனால் நான் கழனி தண்ணியில் தான் போடுவேன். அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் திரும்பி சினுக்க இருக்கு இல்லைங்க, இன்றைக்கி வந்து அஞ்சு அஞ்சு திரி கிடச்சின்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் அது. இதை அப்படியே காய வச்சுட்டு உங்களுக்கு சாமிக்கு நெய் விளக்கு ஏற்றலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் நல்லா அந்த சின்னக்கறிக்கு வச்சு பின்னாடி பேக் சைடில் வச்சு நல்லா திருப்பி எடுத்தோன்னா நார்லாம் வந்துருங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நார் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்பலாம் தேவையில்லை. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுட்டு இந்த வெட்டி வச்சு வாழைத்தண்டுலாம் போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமே குழம்பு ரெடி ஆயிரும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்து கடைஞ்சிக்கலாம். இது நல்லா வதக்கி எந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டீங்களோ ஈஸியாக டக்குன்னு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு குழம்பு கொச்சா போதுங்க. அவ்வளோதான். இந்த இது வந்து கூட்டுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சமாக அலசி விட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்தோடனே உப்பு போட மறந்துட்டேன், அதனால் உப்பு லாஸ்ட்டில் போட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் மழை காலம் குளிர்காலமாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஓமவல்லி தழை இதெல்லாம் போட்டுக்கிட்டோன்னா குழம்புலாம் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாது. பட் ஆனால் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. அதையும் பிச்சு போட்டுறேன். நல்லா கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணணும். இது பாசினாலும் கொஞ்சம் அடிப்பிடிக்க செய்யுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க கிண்டிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி இறக்கி போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான சிம்பிளான வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பெப்பர் கிரேவி தாங்க. ரொம்ப செம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.